أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان.
அருமை சகோதரர்களே, பொதுவாக காலங்கள் மாறுதல், காலங்கள் வேகமாக நகருதல் என்பது ஒரு மனிதனுக்கு அபாய சங்கிலியை தான் அடிக்க வேண்டும், ஒரு எச்சரிக்கை மணியை தான் அவனுக்கு அடிக்க வேண்டும். ஏனென்றால் நாம் நம்முடைய வாழ்நாளில் காலண்டர்ல ஒரு தாள் கிழிகிறது என்றால் நாம் இந்த உலகத்துல வாழக்கூடிய ஒரு நாள் கழிகிறது, நம்மிடத்தில் அது இருக்க போவதில்லை. மரணத்தை நோக்கி நாம நெருங்கி கொண்டிருக்கின்றோம் என்பதை அது உணர்த்துகின்றது. இதில் சந்தோஷப்படுவதற்கு எதுவுமே கிடையாது. ஹாப்பி நியூ இயர் என்று சென்ற ஆண்டு சொன்னவர்கள் அதுல எத்தனை பேர்கள் இன்றைய இந்த ஆண்டை சோகமான ஆண்டாக பார்த்திருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்கின்றோம். அப்ப அதனால இது மாதிரி புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்வது என்பது islam த்தில் இல்லை, அது புறமத கலாச்சாரம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான காலம் நம்மை விட்டு கடக்கின்ற பொழுது நம்மிடத்தில் வர வேண்டிய ஒரு சிந்தனை, நாம மறுமைக்காக வேண்டி என்ன தயாரித்து வைத்திருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், நம்பிக்கை கொண்டவர்களே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். வல் தல்லூர் நஃப்சும் மா கத்தமத் லிகத், ஒரு ஆத்மா நாளை மறுமைக்காக வேண்டி என்ன முற்படுத்தி வைத்திருக்கின்றது என்பதை அது சிந்தித்து பார்க்கட்டும். வத்தகுல்லா, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ ஹபீரும் பிமா தஅமலூன், நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் நன்கு கவனித்துக் கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான். அப்ப அதனால நாம என்ன அமல்கள் செய்தோம் என்பதை ஒவ்வொருவரும் ஃபர்லான வணக்கங்களை நாம் சரியாக நிறைவேற்றியிருக்கின்றோமா, முன்பின் சுன்னத்துக்களை சரியாக நிறைவேற்றியிருக்கின்றோமா, தொழுகையை ஒட்டுமொத்தமாக அந்த தொழுகையை சரிவர நாம் நிறைவேற்றியிருக்கின்றோமா, நோன்புல நாம் அந்த கடமையை சரியாக நிறைவேற்றியிருக்கின்றோமா, ஜகாத்து இது போன்ற இந்த கடமை இதை நாம சரியாக நிறைவேற்றியிருக்கின்றோமா என்று நாம கேள்வி எழுப்பினோம் என்றால் மிகவும் நாம் அளிக்கக்கூடிய அந்த பதில் வருத்தத்திற்குரிய விஷயமாக இருக்கும். அமல்கள்ல நாம அலட்சியம் காட்டியிருப்போம், அமல்கள்ல நாம மெத்தனமாக இருந்திருப்போம். இதுதான் நமக்கு பதிலாக அமையும்.
அதனால நாமும் என்ன அமல்களை செய்திருக்கிறோம் என்பதை ஒவ்வொருவரும் தங்களுடைய மனக்கண் முன்னால் நிறுத்தி அதை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இந்த உலகத்தை பொறுத்தவரையில ரொம்ப சொற்பமான ஒரு வாழ்வு. இந்த வாழ்வு நாளைக்கு மறுமையில பார்க்கும்போது அல்லாஹ் தாலா அதை அப்படியே படம் பிடிச்சு காட்டுறான். நாளைக்கு மறுமையில ஒரு மனிதன் எழுந்த உடனே இந்த உலகத்தினுடைய அந்த வாழ்க்கையை மலரும் நினைவாக அப்படியே கொஞ்சம் அசை போட்டு பார்ப்பான். அப்படி பார்த்தான் என்றால் அந்த காலத்தினுடைய அளவு, அதனுடைய பரிமாணம் எப்படி இருக்கும் என்பதை அல்லாஹ் தாலாவே சொல்கின்றான். யௌம எதுவுக்கும், நாளை மறுமையில உங்களை கபூர்ல இருந்து அல்லாஹ் தாலா அழைப்பான். தஸ்தஜீபூன பிஹம்திஹி, அல்ஹம்துலில்லாஹ் என்று நீங்கள் இறைவனுக்கு பதிலளித்தவர்களாக வருவீர்கள், பதிலளிப்பீர்கள். ததுன்னூன இல்லபித்தும் இல்லா கலீலா, எழுந்திருச்ச மாத்திரத்துல உங்களுக்கு தெரியும், ஆஹா இந்த உலகத்துல ரொம்ப சொற்ப காலம்தான் நாம வாழ்ந்திருக்கிறோம் என்று நீங்கள் நினைப்பீர்கள். இதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். அடுத்து சொல்றான், அல்லாஹ் மறுமையில கேட்பான், கால கம் லபித்தும் ஃபில் அர்லி அதத சினீன், இந்த உலகத்துல எவ்வளவு காலம்பா நீங்க வாழ்ந்தீங்க? காலு லபிசினா யோமன் அவ் பாத யோம், ஒரு நாள் அல்லது அதுல கொஞ்ச நாள் தான், சில மணி நேரங்கள் தான் வாழ்ந்தோம். பசாலில் ஆத்தீன், கணக்கு எடுத்திருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட கேளு இறைவா என்று பதில் சொல்வார்கள். இப்ப அல்லாஹ்வை பதில் சொல்றான், கால இல்லபித்தும் இல்லா கலீலா, இந்த உலகத்துல வாழ்ந்தது ரொம்ப சொற்பமான காலம். லவ் அன்னக்கும் குன்தும் தாளமும், நீங்கள் இது பற்றி தெரிந்திருந்தால் இது உங்களுக்கு புரியும். அடுத்து இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், எத்த காஃபத்துன பைனகும் இல்லபித்தும் இல்லா அஷரா, எல்லாருமே ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால நிக்கிறாங்க. அப்ப அவங்களுக்குள்ள கருத்து பரிமாற்றம் நடக்கும், அவங்க பேசிக்கிருவாங்க, எவ்வளவு நாள்பா நாம இப்போ உதாரணமா உலகத்திலேயே நாம கொஞ்ச நேரம் தூங்கிட்டா, அப்பா எவ்வளவு நேரம் நான் தூங்கினேன் அப்படின்னு நாமளே கேட்போம் இல்ல, அத மாதிரி நாம எவ்வளவு நாள் உலகத்துல தங்கணும் என்று அவர்களுக்குள்ள ரகசியமாக பேசிக்கொள்வார்கள். அந்த நேரத்துல அவங்க சொல்லுவாங்க, இல்லபித்தும் இல்ல அஷரா, 10 நாள் தான்ப்பா உலகத்துல தங்கியிருப்பீங்க. இந்த உலகத்தினுடைய மொத்த வாழ்க்கையும் எப்படி படம் பிடிச்சு காட்டுறாங்கன்னு பாருங்க. அடுத்து நானும் ஆலமும் பிமா எக்கோலும் இது எக்கோலும் அம்சலுகும் தரீகத்தன், இதுல ஒரு ஆளு அவங்களுக்குடைய அந்த பஞ்சாயத்தை தீர்த்து வைக்கிற மாதிரி அவர் விவரம் தெரிஞ்ச ஆளா, அவர் சொல்றாரு, இல்லபித்தும் இல்லா யோமா, எப்ப அந்த உலகத்துல ஒரு நாள் தான்ப்பா நீங்க தங்குனீங்க. அவர் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கிறார். அதாவது 10 நாளுன்னு பேசிக்கிறாங்க, ஒரு நாளுன்னு பேசிக்கிறாங்க. இப்ப நாள் கணக்கு மாறி நேர கணக்குல வர்றதையும் பாருங்க. அன்னகும் யௌம யரவுனா, அந்த நாளை அவர்கள் நேரடியாக பார்க்கும்போது அவங்க நினைப்பாங்க, எண்ணி பார்ப்பாங்க, அவங்களுக்கு தோன்றும், லம் எல்பசு இல்லா ஷியத்தன் அவ் துஹாஹா, ஒரு மாலை நேரம் அல்லது ஒரு முற்பகல் நேரம், துஹா நேரம் என்றால் முற்பகல் நேரம், இந்த நேரம் அளவிற்குத்தான் தங்கினோம் என்று அவர்களுக்கு தோன்றும் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அடுத்து இது ஒரு இடத்துல சொல்றானா, இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், ஒலா தஸ்தாஜில் லஹும், அவங்க சீக்கிரம் கியாமத்தினால கொண்டு வா கொண்டு வான்னு சொல்லி கேட்கிறாங்க, நீங்க ஒன்னும் அவசரப்பட்டு கேட்டு விடாதீர்கள். அல்லாஹ் தன்னுடைய தூதரை பார்த்து சொல்றான், கண்ணகும் யௌம யரவுன மா யூஆதூன, அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நாள் வந்த உடனே அவங்க நினைப்பாங்க, லம் எல்பசு இல்லா சாத்தன் மின் நஹார், பகல்ல ஒரு மணி நேரம் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கிறோம் என்று அவர்கள் நினைப்பார்கள். ஒட்டுமொத்த வாழ்க்கை, இப்ப அதிகபட்சமான வாழ்க்கை என்று எடுத்துக்கொண்டால் ஒரு மனிதன் 50 60 தாண்டது பெரிய ஒரு பாக்கியம். 70 வயசு, 80 வயசு, 90 வயசு, 100 வயசு, 110, 120 இந்த உலகத்துல வாழ்ந்தாலும் நாளைக்கு அவனுக்கு அது தெரிய போவது எப்படி என்றால் ஒரு மணி நேர வாழ்க்கை தான். இதை தவிர்த்து பெரிய அளவுல இருக்காது. அடுத்து இப்போ அல்லாஹ் தஆலா சொல்ற இந்த நாள் அப்படியே குறைஞ்சி வந்ததை ஒரு மணி நேரம்ங்கிற அளவுல பார்த்தோம் இல்ல, இத பாவிகள் சத்தியமிட்டு சொல்றாங்களாம். அல்லாஹ் தஆலா அதையும் சொல்றான், யௌம தக்கூமு ஸா, கியாமத்து நாள் வந்த உடனே யுக்ஸிமுல் முஜ்ரிமூன, பாவிகள் சத்தியமிட்டு சொல்கின்றார்கள், மா லபிசு கைர ஸாஆ, இந்த உலகத்தில் ஒரு மணி நேரத்தை தவிர நாம் தங்கவில்லை என்று அவர்கள் சத்தியமிட்டு கூறுகின்றார்கள். இப்போதுதான் உண்மையான நிலவரத்தை சொல்றாங்க. காலல்லதீன ஊத்துல் இல்ம வல் ஈமான, அறிவு ஞானம் மார்க்கம் ஞானம் கொடுக்கப்பட்டவர்கள், இறை நம்பிக்கையை வழங்கப்பட்டவர்கள் சொல்கின்றார்கள், லகத் லபித்தும் ஃபீ கிதாபில்லாஹி லா யௌமில் பாஸ், மறுமை நாள் வருகின்ற வரை, நாம எல்லோரும் எழுப்பப்படுகின்ற அந்த நாள் வரைக்கும் உலகத்தில் நீங்கள் தங்கியிருந்தீர்கள். அதாவது கடைசியாக வந்திருக்கிறான்ல அவனுடைய கணக்கு, அப்ப இந்த உலகம் அழிகின்ற நாள் வரை, அழிந்து மறு உலகம் நாம எழுப்பப்படுகின்ற நாள் வரை, நீங்கள்லாம் திரும்ப எழுப்பப்படுகின்ற நாள் வரை நீங்கள் தங்கியிருந்தீர்கள். ஃபஹாதா யௌமுல் பாத், இதாம்பா நீங்க திரும்ப எழுப்பப்பட்ட நாள். உலா கின்னக்கும் குன்தும் லா தஅலமூன், நீங்கள் இதை விளங்கவில்லை என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். ஆகிரத்துல தான் இப்படி இருக்கும் நீங்க நினைக்காதீங்க, உலகத்திலே அப்படி இருக்கும். சூரத்து கஹ்ஃப நீங்க படிச்சு பாருங்க, அவங்க போய் தங்குறாங்க இணை வைப்புக்கு எதிராக. நமக்கு இந்த ஊர்ல இந்த நாட்டுல தங்குனா நாம ஷிர்க்ல விழுந்து விடுவோம், இணை வைப்பில் விழுந்து விடுவோம் என்று ஒரு குகையில தஞ்சம் போடுறாங்க, தூங்குறாங்க. அல்லாஹ் தஆலா அவங்கள தூங்க வச்சுட்டான், எழுப்புறான். அல்லாஹ் தான் அறிந்தவன். 300 ஆண்டுகள் அதற்கு மேலும் சொல்கின்றார்கள். அல்லாஹ் தான் தான் அறிந்தவன் என்றும் இது தொடர்பாக குறிப்பிடுகின்றான். கால காயிலும் மின்கும் கம் லபிஸ்தும், அதுல ஒரு ஆள் எழுந்திருச்சு, எவ்வளவு நாள்பா இங்க தங்குனீங்க?
அவங்க சொல்றாங்க, காலு லபிஸ்னா யௌமன் அவ் பாலயம், ஒரு நாள் அல்லது சில மணி நேரங்கள், அதுல ரொம்ப குறைச்சலான நாள் தான் நாம தங்கி இருக்கிறோம். இது கஹ்ஃப் வாசிகள். அது போல இன்னொரு பெரியார், அவர் ஒரு இடத்தை கடந்து செல்கின்ற பொழுது அவர் சொல்றாரு, அழிஞ்சு போச்சு ஒரு கிராமம், இந்த கிராமத்தை அல்லாஹ் தாலா எப்படி உயிர்ப்பிப்பான் என்று அவர் சொல்கின்றார். இப்ப அமாத்தவுல்லாஹு மியதாம், 100 வருஷம் அல்லாஹ் தாலா அவரை மூத்தாக்கிட்டான். அப்புறம் அவரை எழுப்புறான். எழுப்பி கால கம் லபிஸ்த, நீ எவ்வளவு நாள் தங்கின என்று கேட்கின்றான். கால லபிஸ்து யௌமன் அவ் பால யௌம், ஒரு நாள் அல்லது அதுல கொஞ்சம் கால் நாள் அல்லது ஒரு அரை நாள் நான் இந்த இடத்துல தங்கி இருப்பேன் அப்படின்னு சொன்னோம்னா அல்லாஹ் தாலா சொல்றான், கால பல் லபிஸ்து மியதாம், இந்த இடத்துல நீ தங்கி இருந்தது 100 வருஷம். இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றது. இது நமக்கும் இன்றைக்கும் நடைமுறை வாழ்க்கையில நிகழக்கூடிய ஒன்றுதான். படுத்திருப்போம், படுத்திருந்து நாம எழுந்திருச்சு பார்ப்போம். பார்த்தால் ஒரு 2 மணி நேரம் தான் தூங்கணும்னு நினைச்சு நாம படுத்திருப்போம். பார்த்தா ஒரு 10 மணி நேரம் போயிருக்கும். ஓ, இவ்வளவு நேரம் நான் தூங்கிட்டேனா? இந்த நினைப்பு அப்படியே நமக்கு பிரதிபலிப்பதை நாம பார்க்கிறோம். இதுதான் அஸ்ஹாபுல் கஹ்ஃப் விஷயத்தில் நடந்தது. அதை போல ஒரு பெரியார் வந்து ஒரு நகரத்தை தாண்டி போனார், அவரை நாம் 100 வருடம் தூங்க வைத்தோம் என்று சொன்னான்னா அவருடைய விஷயத்தில் நடந்தது. ஆனால் அந்த 2 பேருக்கும் நடந்தது அற்புதம். ஏன்னா நீண்ட காலம். நாம ஒரு சொற்ப நேரம் அப்படி தூங்கிட்டு எழுந்திருச்ச உடனேயே நமக்கு இப்படி தோணுகின்றதே என்ன? அதாவது காலையில சுபு தொழுதுட்டு படுத்திருப்போம், மேகமூட்டமா இருக்கும், எழுந்திருப்போம், சாயந்தர நேரம் மாதிரி நமக்கு தோணும். அல்லது சாயந்தர நேரம் படுத்துட்டு எழுந்திருப்போம், விடிஞ்ச மாதிரி தோணும். இதெல்லாம் நாம இந்த உலகத்துல பார்க்கிறோம். அப்ப இதுவெல்லாம் நமக்கு உணர்த்தக்கூடிய பாடம். இந்த உலகம் என்பது ரொம்ப சொற்பமான ஒன்று. அதற்கு நாம அமல்களை செய்ய வேண்டுமே தவிர புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்று இந்த மாதிரியான வாழ்த்துக்கள் எல்லாம் பரிமாறுவதற்குண்டான ஒரு நிலையெல்லாம் நமக்கு கிடையாது. அதிலையும் குறிப்பாக muslim என்று சொன்னால் மரணத்தை கண்டிப்பாக நினைச்சே ஆகணும். அப்படிதான் மார்க்க நம்மளை வச்சிருக்குது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவுக்கு வந்துட்டாங்க. வந்தா காய்ச்சல் அடிக்குது. அப்ப அவங்கெல்லாம் மூத்துக்கு பயப்படக்கூடியவர்கள் இல்லை. மூத்துனா போர்க்களத்துக்கு போகாம பின்தங்கணும் அந்த மாதிரி கிடையாது. ஆனா மூத்து நம்மை அரவணைத்துக் கொள்ளும் என்ற அச்சம் அவர்களிடத்தில். போர்க்களத்துக்கு போறதுக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க, அந்த பயம் கிடையாது. அதே சந்தர்ப்பத்துல எப்போது வேண்டுமானாலும் அல்லாஹ் நம்மை கைப்பற்றி விடலாம் என்ற அச்சத்துல இருக்கக்கூடியவங்க. அதுல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகார்ல வருது. காய்ச்சல் வந்துருச்சு. அவங்க சொல்றாங்க, குல்லு இம்ரியின் முஸப்பிஹுன் ஃபி அஹ்லிஹி வல் மௌத்து அத்னா மின் ஷிராக்கின் அஹ்லிஹி. ஒவ்வொரு மனிதனும் காலையில எழுந்திருக்கிறான், ஆனா அவனுக்கு மரணம் என்பது அவனுடைய செருப்பு வாரை விட ரொம்ப பக்கத்துல இருக்கு.
கண்கூடா நாம அதை உணர முடிகின்றது. மார்க்கமும் அந்த நினைவை நமக்கு அதிகமான அளவில் ஊட்டுகின்றது. ஒவ்வொரு மனிதனும் இரவுல படுக்கும் போது என்ன சொல்லிட்டு படுக்கணும்? அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹியா, இறைவா உன்னுடைய பெயரை சொல்லி நான் மூத்தாகின்றேன். இப்படிதான் அரபி வார்த்தை. ஆனால் என்ன அர்த்தம் என்றால் நான் தூங்குகின்றேன் என்ற அர்த்தம். உன்னுடைய பெயரை சொல்லி நான் மூத்தாகின்றேன், உன்னுடைய பெயரை சொல்லிதான், உன்னுடைய அருள்னால்தான் காலையில் நான் எழுவேன். இப்படி மார்க்கம் இந்த மௌத்தை நினைத்து கொண்டு இருக்கவே நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. எப்போது பார்த்தாலும் நீ மரணத்தை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். காலையில எழுந்திருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அஹ்யானி பாதமா அமாத்தனி இலைஹின் நுஷூர். அதாவது இவ்வளவு நேரம் அனாமணி என்னை தூங்க வச்சானே அவனுக்கு எல்லா புகழும் சொல்லலாம். ஆனா ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுத்த வார்த்தை, சொல்ல வைத்த வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அஹ்யானி பாதமா அமாத்தனி, என்னை மூத்தாக்கிய பிறகு என்னை உயிர்ப்பித்தானே அவனுக்கே எல்லா புகழும். இலைஹின் நுஷூர், அவனிடத்துலதான் எழுதல் இருக்கின்றது என்று அல்லாஹ்வுடைய தூதர் நம்ம சொல்ல வச்சிருக்காங்கன்னா, மூத்த நீ நினைச்சுக்கிட்டே இரு என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்று தந்திருக்கின்றார்கள். அடுத்து பார்க்கின்றோம், ஒவ்வொரு நாளும் காலையிலையும் மாலையிலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதுல் இஸ்திக்ஃபார் என்ற ஒரு இஸ்திக்ஃபாரை நமக்கு கற்று தர்றாங்க. அது புகாரில 6306வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கின்றது. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த கலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹதிக வ வஅதிக மஸ்ததாத்து அஊது பிக்க மின் ஷர்ரி மா சனஅத்து அபூ லக பினிஅமதிக அலைய வ அபூ லக பிதன்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இத ஒரு மனிதன் சாயந்தரம் சொல்றான். அப்படி சொல்லும் போது பகல்ல இருந்து சாயந்தர நேரத்தை அடையும் பொழுது இப்படி சொல்லினால மக்ரிப் நேரத்துல சொல்றான். அன்றைக்கு அவன் மரணித்து விட்டான் என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அவனை சுவனவாதி. சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது இந்த துவா. இதுல நாம பார்க்கிறது என்ன, இதே போல காலையில எழுந்திருக்கும் போது இப்படி சொல்றான், அன்றைக்கு பகல்ல சாயந்தரத்தை அடையிறதுக்குள்ள மூத்தா போறான், அவன் சுவனத்தில் உள்ளவன். என்ன மாதிரியான ஒரு திக்ரி என்பதை நினைத்து பாருங்கள். இங்கேயும் மார்க்கம் நமக்கு என்ன சொல்றதுன்னா மூத்த நினைச்சு பார்க்க சொல்லுது. காலையிலையும் மாலையிலையும் எப்போது பார்த்தாலும் மூத்து இருக்கின்றது, மூத்து இருக்கின்றது, மூத்து இருக்கின்றது என்பதை மார்க்கம் நமக்கு நினைவுபடுத்துகின்றது. நாமும் அதை நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழ்நாட்டிலேயே வீட்டை விட்டு கிளம்பி போறோம்னு வைங்க. அப்படி போகும்போது எம்மா நான் வாரேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா நேர் மாற்றம், இவன் போகத்தான் செய்யறான். என்ன சொல்றான்னா, எம்மா நான் வர்றேன் அப்படின்னு சொல்றான்.
ஏன் இந்த வாரேன் அப்படிங்கிறது இருக்கு. இப்ப நம்ம ஊர்லயே வந்து ஒரு ஆளை எதிர்த்தாப்புல கண்டன்னு வைங்க, நான் என்ன இந்த பக்கம் அப்படிதான் கேட்கணும். நீங்க எங்க போறியா அப்படின்னு கேட்கக்கூடாது. கேட்டா அது சகனம் இப்படி வச்சிருக்கிறான். ஏன் இந்த மாதிரியான ஒரு வார்த்தை பிரயோகம் என்று சொன்னால் சாவுக்கு பயம். அதாவது நாமாவது முஸ்லிம்கள் ஓரளவுக்கு இந்த குர்ஆன் இந்த ஹதீஸ் எல்லாம் இருக்கிறதுனால ஒரு பக்குவம் இருக்கின்றது. இதே சந்தர்ப்பத்துல அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னு வைங்க, அவ்வளவுதான், தாங்கவே மாட்டாங்க. அவ அந்த மாதிரியான ஒரு நிலைமை. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வாகனத்துல ஏறின உடனே அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி சுப்ஹானல்லதி சக்கரனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன், இந்த வாகனத்தை வசப்படுத்தி தந்தானே அவனுக்கே எல்லா புகழும், அவனே தூய்மையானவன், இதற்கு நமக்கெல்லாம் சக்தி கிடையாது என்று சொல்லிவிட்டு, இது அர்த்தம் தெரிஞ்சா யாரும் சொல்ல மாட்டாங்க. ஓ இன்னா இலா ரப்பினா ல முன்கலிபோன், நாங்க அல்லாஹ்விட்டயே போய் சேர போறோம். ஒரு அம்மா இருந்துச்சு, யாசகம் கேட்கும்போது அந்த பஸ்ல ஏறி உட்கார்ந்த உடனே கிட்ட வந்து, அப்பா நீ நல்ல விதமா போய் சேரணும் அப்படின்னு சொன்ன உடனே அவ அவ அடிச்சுட்டு பயந்து அப்படியே இந்தாம்மா புடி அப்படின்னு தர்மம் செய்யறதை நம்ம பார்த்துருக்குறோம். அந்த மாதிரிலாம். ஏன்னா அந்த பயணத்துல ஆபத்து வந்துடக்கூடாதுங்கிறதுல ஒவ்வொருத்தனும் கவனமா இருக்கிறான். கெட்ட வார்த்தை வந்துடக்கூடாதுங்கிறதுல ஒவ்வொருவருமே கவனமா இருக்கிறாங்க. ஆனா மார்க்க நமக்கு இதுதான் சொல்லுது, இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபோம், நாங்க அல்லாஹ்ட்ட தான் திரும்ப போறோம். ஒரு ஆள் இறந்து போறாங்க, அப்படி இறந்து போன உடனே மார்க்க நமக்கு சொல்லுது, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாம அல்லாஹ்வுக்கே சொந்தம், அவன் பக்கத்தான் நான் இந்த பையன் போன மாதிரி, இந்த பெரியவாப்பா போன மாதிரி, இந்த அம்மா போன மாதிரி, அல்லது நம்ம குடும்பத்தில் உள்ள நம்முடைய தாயார் போன மாதிரி, நம்முடைய பெரியவாப்பா போன மாதிரி நாமும் போக போகிறோம். எப்படிப்பட்ட ஒரு வார்த்தைன்னு பாருங்க. மர்மைய மௌத்த திரும்புற இடம் அதுதான், ஆகிரத்து தான் என்பதை நமக்கு மார்க்கம் சொல்ல வைத்திருக்கின்றது. இப்படி மரணத்தை நமக்கு நினைவூட்டு கொண்டே இருக்கின்றது. அடுத்து ஒரு மனிதன் நம்ம படுக்கும்போது பிஸ்மிக்க அமூத்து வாஹியான்னு சொன்னோம்ல, அதுல இன்னொரு செய்தி இருக்கின்றது. நீ துளிக்கு ஒது செய்யற மாதிரி ஒது செய்யி, ஒது செய்துட்டு வலது பக்கமாக நீ படு. அப்படி படுத்து அல்லாஹும் அஸ்லம்து நஃப்சி இலைக் ஃபவ்வல்து அம்ரி இலைக் வ அல்ஜஅத்து லஹரி இலைக் ரக்பத்தன் வ ரஹபத்தன் இலைக் லா மல்ஜா வலா மன்ஜா மின்கா இல்லா இலைக் ஆமன்து பி கிதாபிக்கல்லதி அன்சல்த வ பி நபிக்கல்லதி அர்சல்த. புகாரில் 6311. உன்னுடைய வார்த்தை இந்த வார்த்தையாக தான் இருக்கணும் நீ தூங்கும் போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. படுத்துட்டு வலது பக்கமா, இடையில நீங்க திரும்பிக்கிடுவாங்க, அப்ப வலது பக்கமாவே நம்ம படுக்க முடியாது. நீ படுத்துட்டு இந்த வார்த்தையை சொல்லுங்க. சொன்னா என்ன பரிசு தெரியுமா? முத்த அலல் ஃபித்ரா, நீ இயற்கையான இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலேயே முத்தாகி விட்டாய்.
ஒரு மனிதன் ஒரு மூமி நைட்ல படுக்கும்போது இந்த துவாவை சொல்லிட்டு படுக்கிறான், இன்னைக்கு காலை நான் எழுந்திருக்க மாட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டு தான் படுக்கிறான். இப்படி ஆகிரத்தை நமக்கு நினைவூட்ட சொல்கின்றது. அடுத்து நம்ம பார்க்கிறோம் கபர் ஜியாரத். நீ தர்காவுல போய் ஜியாரத்து பண்ண போறானோ அதை ஜியாரத்து பண்ண போய்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே கபர் ஜியாரத் என்றால் பொது மையவாடி, பலர் அடக்கப்பட்டிருப்பாங்க. நம்ம அப்பா நம்ம குடும்பம் எல்லாருமே அதில் அடக்கப்பட்டிருப்பாங்க, நம்ம ஊர்ல உள்ளவங்க அடக்கப்பட்டிருப்பாங்க. அதுல போய் ரசூலுல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமின் மூமினின், மூமின்களுடைய இல்லத்தில் இருப்பவர்களே உங்களுக்கு சலாம் உண்டாவதாக. இதெல்லாம் சந்தோஷமா சொல்லிடுவான். இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லலாஹிகூன், நாங்களும் நாளைக்கு வந்து சேர்ந்துருவோம், புது வீடு குடிய போறோம், இன்ஷா அல்லாஹ் நான் வர்றேன். இன்னைக்கு கலரி வீடு கல்யாண வீடு, இன்ஷா அல்லாஹ் நான் வர்றேன். இன்னைக்கு கடை திறக்க போறேன், இன்ஷா அல்லாஹ் நான் வர்றேன். இப்படி சொல்லக்கூடிய ஆட்கள் யாராவது இவர் போன இடத்துக்கு கபருஸ்தான் இன்ஷா அல்லாஹ் நான் வர்றேன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டே எவனாவது சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அதுலயும் ரசூலுல்லாஹ் இன்ஷா அல்லாஹு பிக்கும் சில இடங்கள்ல சில அறிவிப்புல லலாஹிக்கும் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட வந்தா கண்டிப்பா நான் வந்தே தீருவேன், இவ்வளவு அர்த்தம் இருக்கின்றது. அப்ப இந்த மாதிரியான ஒரு அர்த்தம் பொதிந்த இந்த வார்த்தைகள் எல்லாம் நமக்கு சொல்லி தந்து அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மர்மைய மூத்த நினைவூட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. நமக்கு என்ன புத்தாண்டு, தினசரி புது ஆண்டு தான், ஆனா மரணத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்கிறோம் இல்லைங்க, நடந்த நிகழ்வுகள் ரொம்ப மனசுக்கு வேதனையா இருக்கு. இதுதான் உலகம். இன்றைக்கு பெரிய பெரிய ஆட்கள்லாம் சொல்றாங்க, நாளை நடக்கக்கூடியது இந்த லெப்ப கண்டுபிடிச்சிருவாரு, அவர் பால் கிதாப் வச்சிருக்காரு, தயிர் கிதாப் வச்சிருக்காரு, மோர் கிதாப் வச்சிருக்காரு, அதை பார்த்து சொல்லிடுவாரு அப்படிலாம் சொல்றாங்கல்ல. நடக்கவே நடக்காது. சிவகங்கை மாவட்டத்துல தேவக்கோட்டைங்கிற ஊர், அந்த ஊர்ல புதுசா இஸ்லாத்திற்கு வந்த பையன், அந்த குடும்பம், அந்த அம்மா இஸ்லாத்துக்கு வந்துருச்சு, அந்த பையனும் இஸ்லாத்துக்கு வந்துட்டான். அந்த பையனுடைய பாட்டனார் இஸ்லாத்துக்கு வரல. அந்த பையன் என்ன செய்யறான்னா, அன்றைக்கு எல்லா வேலையும், நல்ல அகலாக்கான பையன், நம்ம இஸ்லாமிய கல்லூரியில படிக்கிறான், நல்ல குணமான பையன், அவ்வளவு வேலைகளும் பார்த்துட்டு பசங்களோட ஜாலியா குளிக்க போறான், குளத்துக்கோ ஆத்துக்கோ குளிக்க போறான். அன்றைக்கு அவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இன்றைக்கு ஜனாசா பயிற்சி இருக்குது, நான் தான் ஜனாசாவா இருப்பேன் அப்படின்னு வர சொல்றான். குளத்துக்கு போன பையன் ஜனாசாவே வரான். அப்படியே நம்ம தௌஹீத் ஜமாத்துல உள்ள ஆட்களும் சரி, முகநூல்ல பார்த்தவங்களும் சரி, அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. இந்த சின்ன வயசு பையன் அவன் பயான் பண்றது. இதுல இந்த பையனுடைய அந்த தகவலை கேட்டு அவனுடைய பாட்டனார் விஷமறிந்து விட்டார். அவரை மருத்துவமனையில சேர்த்திருக்கு, அவரை குணமாகி கொண்டிருக்கிறார். தகவல் அவன் பார்க்கிறோம், என்ன இது, என்ன மாதிரியான ஒரு விஷயம். இந்த மோத்த நான் அபூபக்கர் தான் சொல்றாங்க, செருப்பினுடைய வாரை விட ரொம்ப பக்கத்தில் இருக்கிறார்.
அன்றைக்கு வாட்ஸ்அப்ல வலம் வந்த ஒரு தகவல், அதாவது பார்க்கிங்ல வண்டியை நிறுத்தி இருக்கிறான். நிறுத்திய இடம் சரியான இடம் தான். வண்டியை அந்த அவர் எடுக்கிறார். அப்படி வண்டி அப்படி எல்லோருமே அப்படிதான் நம்ம அந்த வண்டி அப்படியே உருவோம். அப்படி உருவும் பொழுது என்ன செய்யறதுன்னா, அப்படி வந்த உடனே இந்த பக்கத்திலிருந்து ஒரு டூ வீலர் வருது, அந்த வண்டியில தட்டுது. அவர் என்ன செய்யிருக்காருன்னா, தன்னுடைய மனைவியை பின்னால வச்சு கொண்டு வர்றார். அந்த மனைவி கீழே விழுறா. அந்த பக்கத்துல அரசாங்க பஸ் வருது, அதுல பேக் டயர்ல மாட்டுறான். என்ன வாழ்க்கை இது? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, உமா தத்ரி நஃப்சுன் பிஐ அர்லின் தமூத். ஒருவன் தான் எங்கே மரணிக்க போகிறான் என்பது தெரியவே செய்யாது. என்ன வாழ்க்கை இதுல, என்ன புத்தாண்டு வாழ்த்து, என்ன கிடக்குது, அமல்கள் செய்தோமா? இதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். இது மாதிரியான இப்ப சமீபத்துல சின்ன வயசுல உள்ளவங்க தொடர்ந்து இறந்துட்டே இருக்கிறான், இதையும் நம்ம பார்க்கிறோம். அதை போல வெளிநாட்டுல நம்ம ஜமாத்துக்கு நல்ல உதவியாக இருக்கக்கூடிய ஒரு சகோதரர், அவங்க வீட்டுல வெள்ளிக்கிழமை சந்திப்பாங்க, நம்ம ஊர் மக்கள்லாம் போவாங்க. அப்படி சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சந்திச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அப்போ கடையில போய் ஒரு இனிப்பு பொருள் வாங்கணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது கூட இருக்க நண்பர் சொல்றாரு, நம்ம இந்த கார்ல போயிடுவோம் அப்படிங்கிறாங்க. அந்த கார்ல ஏறி போறாங்க. இன்னொரு கார்ல சில பிள்ளைகள் விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. அதுல மூத்த சகோதரி அந்த சின்ன பிள்ளைய அப்படியே விட்டுட்டு, 2 வயசு 3 வயசு இருக்கும், அந்த பிள்ளைய அப்படியே விட்டுட்டு இந்த கார்ல வந்து ஏறிடுச்சு. தங்கச்சியை கூப்பிடணும் அப்படிங்கிறது அதுக்கு மைண்ட்ல இல்லை, திட்டமிட்டு அந்த பிள்ளை செய்யல. சின்ன பிள்ளைகளோ இந்த கார் போற அந்த ஆசையில இதுல வந்து ஏறிடுச்சு. ஆட்டோமேட்டிக் லாக், கதவை அப்படி சாத்திருக்காங்க. பிள்ளை வந்து முயற்சி பண்ணிருக்கு, கதவை திறக்க முடியல, அதுலயும் வஃபாத்தாயிருச்சு. துடிச்சிட்டாங்க. கேட்ட நமக்கெல்லாம் வந்து அதிர்ச்சி, என்னப்பா இது? அந்த காரனுடைய செட்டப் அப்படி எவ்வளவு நினைச்சு பார்க்கிறோம் நம்ம, இப்படி நடந்திருந்தால் இப்படி நடந்திருந்தால், அதுதான் மௌத்து. கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது. என்ன மௌத்துங்கிறது அல்லாஹ்வுடைய விதியினுடைய அடிப்படையில் தான் எல்லாம் நடக்குது. எவனும் லா யஸ்தகிரூன சாத்தன் வலா யஸ்தக்திமூன், ஒரு நொடி பொழுது கூட அல்லாஹ் விதித்த அந்த தவணையை தாண்டவே முடியாது. என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கை நினைச்சு பார்க்க முடியல. ஒருவன் தப்ப வேண்டும் என்று நினைத்தால், நமது ஊரை சார்ந்தவர் தான், ட்ரெயினை விட்டு இறங்குறாரு, உள்ள விழுந்துட்டாரு. தலையை தூக்கி இருந்தா மண்டை தட்டி சிதறி இருக்கும். ஆனா அல்லாஹ் அவருக்கு கொடுத்த ஒரு சமயோசிதம், அப்படியே படுத்துட்டார். வண்டி கிடக்குது, ஆள் எழுந்திருக்கிறார். பிழைக்க வேண்டும் என்று நினைத்தால், காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தால் ரப்பு இப்படியும் காப்பாற்றுவார். பிடிக்க வேண்டும் என்று நினைத்தால் அவனுடைய தவணை வந்தால், நாகூர்ல திடீர்னு அவருக்கு ஒரு தகவல் என்ன, குடும்பத்தோட நாகூர் கடற்கரைக்கு போறாங்க. அப்படி போயிருக்கும்போது இவருடைய பையனும் இவருடைய மைத்துனருடைய பையன் ரெண்டு பேரும் கடற்கரையில போயிருக்கிறாங்க. அப்படி போயிருக்கும்போது அந்த கடல்ல ஒரு பையன் போயிட்டான், பந்து படிக்கிற பையன். அவருடைய பையனும் போயிருக்கான். அந்த பையனை பிடிச்சி திணற பார்த்து மீனவர்கள் கைத்தை கட்டி கொண்டு வந்துட்டாங்க. இன்னொரு பையனை அப்படி காப்பாத்துறதுக்கு முயற்சிருக்காங்க, முடியவே இல்லை. என்ன, இறந்து போயிட்டான். அவனுடைய உடல் கரை சேர்ந்திருக்கின்றது, கரை ஒதுங்கி இருக்கின்றது. இதே போல ஊர்ல ஒரு 5 வருஷத்துக்கு முந்தி குடும்பத்தோட இதே போல கடற்கரைக்கு தான் போறாங்க. இதெல்லாம் வாழ்க்கையில உள்ளதுதான். ஒரு பையன் அப்படி இறங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு 3 பிள்ளைகள் அப்படி இறங்குது. அதுக்கடுத்து அதனுடைய தாய், ஒரு பையன், 5 பேர் போயிட்டாங்க. இதுதான் உலக வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கையில நாமும் மறுமைக்கு என்ன செய்யறது, இதைத்தான் நம்ம பார்க்கணும். எப்போது மூத்து வரும் என்பது நமக்கு தெரியாது. இப்படி இருக்கிறவன் தான் இன்றைக்கு அடுத்தவனுடைய நிலத்தை ஆட்டையை போடுறது, அநியாயமான காரியங்களை ஈடுபடுறது, சொத்துக்களை அபகரிக்கிறது, கொள்ளையடிக்கிறது, கொலை செய்யறது. இதெல்லாம் நினைச்சு பார்க்கணும். எந்த சந்தர்ப்பத்தில் மௌத்து வரும் என்பதை யாருமே அடைய முடியாது, அறிய முடியாது. இந்த மௌத்து வரக்கூடிய அந்த கட்டத்துல அவன் இறைவனை பார்த்து சொல்லுவான், ஹத்தா இதா ஜா அஹதஹுமுல் மௌத், அவர்களில் ஒருவருக்கு மரணம் வந்துவிட்டால் கால ரப்பிர்ஜிஊன், இறைவா என்னை ஊருக்கு அனுப்பு. ஏன்னா மறு உலகத்துக்கு வந்துட்டான். இப்போ மலக்குகளை பார்க்கிறான், மலக்குல் மௌத்து வந்துட்டாரு. குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத்தில்லதி உக்கில பிக்கும், உங்களுக்கு சாட்டப்பட்ட அந்த மலக்கு வந்துருவாரு. வந்து உங்களுடைய உயிரை கைப்பற்றும் பொழுது ரப்பிர்ஜிஊன் கதறுவான். அப்ப அல்லாஹ் தஆலா சொல்றான், என்ன சொல்லி கதறான்னா, லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக், இதுவரைக்கும் நான் விட்டு போன அந்த அமல்களை எல்லாம், நல்ல அமல்கள் எல்லாம் செய்து விட்டு வருகிறேன் என்று சொல்லும் போது ஆணித்தரமாக வரக்கூடிய பதில் உனக்கு திரும்ப வாழ்க்கையை தருகிறேன் என்பது கிடையாது. கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, மரண படுக்கையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு பயலும் சொல்லக்கூடிய தப்பிக்கக்கூடிய வார்த்தை இதுதான், முடியவே முடியாது. இதை நாம உணர்ந்து இந்த உலகத்துல இன்னொரு ஆளு, அதையும் அல்லாஹ் தஆலா சொல்றான், வான்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி அன் யஅதிய அஹதக்குமுல் மௌத், உங்கள் ஒருவருக்கு மரணம் வருவதற்கு முன்னால் செலவு செய்து கொள்ளுங்கள். அப்ப அந்த சந்தர்ப்பத்தில் ஃபயகூல், அவன் சொல்றான், ரப்பி லவ்லா அഖர்தனி, கொஞ்சம் எனக்கு அவகாசம் கொடு, இலா அஜலின் கரீப், குறிப்பிட்ட ஒரு தவணைக்கு எனக்கு அவகாசம் கொடு, ஃபஅஸத்தகவாக்கும் மின சாலிஹீன், தர்மம் செய்து விட்டு நல்லவனாகி வருகிறேன். இந்த பாஷை இறைவன்றை எடுபடாது, இந்த மொழி இறைவன்றில் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதை புரிந்து நாமோ அடுத்த நொடி அடுத்த நிமிடம் நமக்கு வாழ்க்கை இல்லை, அதனால செய்யக்கூடிய அமல்களை நாமோ அதிகம் அதிகம் செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله.
أكبر.